எவ்வளோ வகையான சட்னி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சட்னி நீங்கள் எப்பயாவது மட்டும்தான் சாப்பிட முடியும். மலை பிரதேசங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா பச்சை மிளகு கிடச்சா வாங்கிக்கோங்க. இந்த சட்னிக்கு நம்ம பச்சை மிளகு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு, மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் வெங்காயம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அது கூட மூணு தக்காளி, வெங்காயம், பட்டை மிளகாய், அது கூட ரெண்டு பல் பூண்டையும் சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக நம்ம ரெண்டு கொத்தளவுக்கு மிளகு சேர்க்க போகிறோம். இதை நம்ம நல்லா உதிர்த்து எடுத்துக்கலாம். இதோட காம்பு ரொம்ப அழுத்தமாக இருக்கும், சென்டராக இருக்கும். அது அந்த காம்புலேருந்து விதைகளை மட்டும் தனியாக எடுக்கிற போது அந்த விதைகள் பார்க்குறதுக்கு மணத்தக்காளி கீரையில் இருக்கும்ல விதை, அந்த மாதிரி இருக்கும். கடைசியாக அந்த விதைகளை சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சு இதை அப்படியே நம்ம புளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்தாலே போதும். இதை அப்படியே நல்லா திக்காக அரைச்சி எடுத்துட்டு தோசைக்கோ இட்லிக்கோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து ரொம்ப உரைக்கும் அப்படின்லாம் பயப்பட வேணாம், ரொம்ப உரைக்காது, மீடியமான உரப்பு தான் இருக்கும். இது கூட நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பா.